Sprouts green peas kuruma, முளைக்க வச்ச பச்சை பட்டாணி குருமா. இது கூட சேர்த்து உருளைக்கிழங்கு சேர்த்து போட்டு செய்ய போகிறேன். முளைக்க வச்ச பச்சை பட்டாணி குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி ஒரு இரநூறு கிராம் ஊற வச்சு இந்த முளைக்க வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நாலு உருளைக்கிழங்கு, பட்டை சோம்பு, தக்காளி ஒரு மூணு தக்காளி, கருவேப்பிலை, இது வந்து அன்னாசிப்பு, கிராம்பு ரெண்டையும் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு, வாட்டர் தேவையான அளவு. பெரிய வெங்காயம் ஒரு மூணு அல்லது நாலு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். இது கூட சேர்த்து வந்து பல்லாரி வெங்காயம் மூணு வெங்காயம் அல்லது நாலு வெங்காயம் நீள வாக்கில் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சிடலாம். ரொம்ப வந்து குழஞ்சிடக்கூடாது பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும். நல்லா ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றிட்டு பட்டை சோம்பு, உப்பு, தக்காளி, கருவேப்பிலை போட்டாச்சு. முளை வச்ச பச்சை பட்டாணியை வேக வச்சதை ஃபஸ்ட் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு லைட்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். முளைக்க வச்ச பட்டாணி குருமா ரொம்ப ரொம்ப ஹெல்த்து, ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லலாம்.
பயிரை ஊற வச்சாலே நமக்கு வந்து அந்த வாயுத்தன்மை நீங்கிடும். பச்சை பட்டாணி வாயுன்னு நினைக்கலாம், ஆனால் ஊற வைக்கும்போது அந்த தண்ணியிலே ஊற வச்ச தண்ணியிலே வந்து அந்த வாயுக்கெல்லாம் வெளியேறிடும். அதனால தான் எந்த ப பயிர்கள் வந்து சமைக்கும் போதும் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்கிறது. உருளைக்கிழங்கு சேர்க்கலை. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து இந்த குருமா வந்து கொலகொலப்பாக இருக்கும். இதுக்கு வந்து நான் மசாலா பொடிலாம் போடல. க போட்டிருக்க வந்து ஸ்பைசி ஐட்டம் தான் போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன்னா அன்னாசிப்பும் கிராம்பும் வந்து நுணுக்கி போட்டிருக்கேன். பட்டை சோம்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான். காரத்துக்கு பச்சை மிளகாய். உருளைக்கிழங்க நல்லா வந்து மசிச்சு விட்டுருக்கலாம். கரண்டியாலே வந்து நசுக்கி விட்டுடலாம். பட்டாணியோடு சேர்த்து வந்து உருளைக்கிழங்கு மசிச்சு விட்டோம்னா பச்சை பட்டாணியும் வந்து குழஞ்சிரும். அதனால தான் உருளைக்கிழங்கு வந்து தனியாக எடுத்து அப்படி மசிச்சுட்டு இருக்கேன். மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். முளைக்க வச்ச பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. தண்ணீர் இவ்வளோ சேர்க்குறேன். ஆனால் வந்து ஆ சூடெலாம் இறக்கி வச்சு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கெட்டி தன்மையாகும். அதனால கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மூடி வச்சிடலாம். முளைக்க வச்ச பச்சை பட்டாணி குருமா, sprouts green peas kurma செஞ்சு முடிச்சா சப்பாத்திக்கும் இந்த க்ரீன் பீஸ் குருமாக்கும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். முளைக்க வச்ச பச்சை பட்டாணி குருமா. இந்த பச்சை பட்டாணி என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முளைக்க வச்ச பச்சை பட்டாணியில் protein, vitamin A, K, B, C, calcium, phosphorus, iron, potassium, ஃபைபர், மாங்கனீஸ் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது பச்சை பட்டாணியில். இதில் கூட விட்டமின் சி உடல் வலி, தலைவலி, பல் எலும்பு உறுதி பெற உதவுது பச்சை பட்டாணி சாப்பிடும்போது. அதே மாதிரி விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை திறனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை பட்டாணி வந்து வந்து அடிக்கடி சாப்பாடு சாப்பிடும்போது குடலில் வந்து நல்ல பாக்டீரியா அதிகரித்து குடல் ஆரோக்கியத்துக்கு உதவுது. குடலில் நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆனால் தான் இருந்தால் தான் செரிமான திறன் மேம்படும். குடலின் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி சாப்பிடும்போது மன இறுக்கம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறைஞ்சி மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த பச்சை பட்டாணியில் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால ஹை பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணி ரத்த ஓட்டத்தை சீராக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கூடிய இரும்பு சத்து மற்றும் காப்பர் வந்து இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிச்சையும். இந்த பட்டாணி கூடிய விட்டமின் பி த்ரீ இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணும். அதே மாதிரி இந்த பட்டாணி கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெ ஹெல்ப் பண்ணுது. உடலில் வந்து இரத்த குழாயில் தேவையில்லாத கெட்ட கொழுப்பு சேர்றதை தடுக்குது. முளைக்க வச்ச பச்சை பட்டாணி குருமா. பச்சை பட்டாணி நம்ம எப்படி சமையல் பண்ணி சாப்பிட்ணும்னா ஊற வச்சு தான் சாப்பிடணும். ஊற வச்சு வேக வச்சு சாப்பிடணும். ஏன்னா வந்து இந்த பச்சை பட்டாணியில் உள்ள சத்துல வந்து மூணில் ஒரு பங்கு தான் வந்து காஞ்ச பட்டாணியில் இருக்கும். ஸோ நம்ம வந்து முழு பங்கு நம்மளுக்கு வந்து முழு முழு பங்கு சத்து நம்மளுக்கு கிடைக்கணும்னா பட்டாணியை வந்து பச்சை பட்டாணியை வந்து ஊற வச்சு தான் சமையல் பண்ணி சாப்பிட்ணும். ஃப்ரெஷ்ஷாக வந்து பச்சையாக உள்ள தோலை உரிச்சு சாப்பிடும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பச்சை பட்டாணி கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதுலேயும் சத்துக்கள் அப்படியே கிடைக்கும். மைண்ட் டிப்ரெஷன் உள்ளவங்க இந்த பச்சை பட்டாணி தொடர்ந்து சாப்பிடும்போது அதுலேருந்து நம்ம வந்து விடுபடலாம். பச்சை பட்டாணியில் பாஸ்பரஸ் அதிகம் இருக்கிறதுனால இந்த வெண்டைக்காய் வந்து இருக்கக்கூடிய சத்துக்களோட வெண்டைக்காயிலோட மூணு மடங்கு அதிகமான சத்து பாஸ்பரஸ் வந்து இந்த பச்சை பட்டாணியில் இருக்குது. இந்த பச்சை இந்த பச்சை பட்டாணி சாப்பிடும்போது வளரும் குழந்தைகள் நல்லது, மூளை பலம் வரும், மெமரி வந்து பவர் வந்து கூடும், புத்தி கூர்மை பெறுவாங்க குழந்தைங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பச்சை பட்டாணி. வெண்டைக்காயை சாப்பிடும்போது அது வந்து மூணு மடங்கு சத்து கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதிக சத்து தரக்கூடியது இந்த பச்சை பட்டாணி. எப்போதும் நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னா இந்த பச்சை பட்டாணி வந்து சாப்பாடு அடிக்கடி சாப்பிட்டுடலாம். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் பண்ணுறேன். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருக்க பாருங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முளைக்க வச்ச பச்சை பட்டாணி. இப்படி முளைக்க வைக்கலனாலும் ஊற வச்ச ப பச்சை பட்டாணி ஊற வச்சு அதையும் நம்ம குக் பண்ணி சாப்பிட்லாம்.